Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
மாரியம்மன் ஆவணி மாத வழிபாடு. பக்தர்களின் பசியாற்றிய இஸ்லாமியர்கள். மத நல்லிணக்கத்தின் கோட்டையான புதுக்கோட்டை. இந்தியாவில் மத நல்லிணக்கம் தலை தோங்கி நிற்கும் மாநிலமாக தமிழ்நாடு விளங்கி வருகிறது. அதிலும் புதுக்கோட்டை மாவட்டம் தமிழ்நாட்டில் மத நல்லிணக்கத்திற்கு முன்னிலை வகித்து வரும் நிலையில் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற கோட்பாட்டை மெய்ப்பிக்கும் வகையில் புதுக்கோட்டை மாவட்ட கோயில் திருவிழாவில் நடந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் அமைந்துள்ளது மாரியம்மன் கோயில். சுற்று வட்டாரத்தில் புகழ்பெற்ற மாரியம்மன் கோயிலான இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாத சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் நடப்பு ஆண்டிற்கான ஆவணி மாத சிறப்பு வழிபாடுகள் சிறப்பாக நடந்தேறியது. ஆவணி இறுதி நாட்களில் நடந்த இந்த சிறப்பு வழிபாடுகளில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் வழிபாடு நடத்திவிட்டு வெயிலில் தாகத்துடனும் பசியுடனும் செல்வதை பார்த்து பதறிப்போன இஸ்லாமிய இளைஞர்கள் நீர்மோர் பந்தல் அமைத்து பக்தர்களின் தாகம் தீர்த்ததுடன் கலவை சாதங்களுடன் அன்னதானம் வழங்கி பக்தர்களின் பசி தீர்த்து அனுப்பி வைத்தனர். இந்த நிகழ்வில் இஸ்லாமிய இளைஞர் ஒருவர் கோவிலுக்கு தரிசிக்க வந்த இளைஞரிடம், வாடா மாப்பிள வந்து சாப்பிடு என்று தோழமையுடன் அழைத்து, மாப்பிள்ளைக்கு நல்லா கவனிச்சு விடுங்கப்பா என்று அன்புடன் உணவு வழங்கி அனுப்பி வைத்தார். அதேபோல் மாரியம்மன் கோயில் சிறப்பு வழிபாட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்ற பக்தர்கள் அனைவருக்கும் இஸ்லாமிய இளைஞர்கள் தேவையான உதவிகளை செய்து கொடுத்து உணவு வழங்கி கனிவோடு அனுப்பி வைத்தனர். நேரம் பார்க்காமல் இஸ்லாமிய இளைஞர்கள் மேற்கொண்ட இந்த சேவை பணிக்கு கந்தர்வக்கோட்டை மாரியம்மன் கோயிலில் தரிசனம் மேற்கொண்ட பக்தர்கள் உள்ளம் நெகிழ்ந்து நன்றி தெரிவித்து சென்ற நிலையில் இந்த வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ காட்சிகள் தமிழ்நாட்டின் மத நல்லிணக்கத்தின் வெளிப்பாடு என்றும் மற்ற மாநிலத்தவரும் இதனை முன்னுதாரணமாக கொண்டு ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்றும் நெட்டிசன்கள் கருத்து கூறி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை மாரியம்மன் கோவில் ஆவணி மாத சிறப்பு வழிபாட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு இஸ்லாமிய இளைஞர்கள் அன்னதான பிரசாதம் வழங்கிய நிகழ்வு மக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வீடியோ வீடியோ கொஞ்சம் எடுக்கிறேன்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.